ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு தங்கமே, வீணாக கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே தங்கமே. உன் விதியை வீழ்த்தும் அளவிற்கு ஒரு வழியை நான் இப்பொழுது சொல்கின்றேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே உனக்கு கிடைக்கப் போகின்றது. உறவுகளில் உள்ள நிலையாமையை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? உலக உண்மைகளை கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொண்டாய். அடங்காத உன் மனதினை என் நாமத்தால் அடங்க வைத்து பயின்று வருகின்றாய். எப்போதும் நேர்மறையாகவே சிந்திக்க பழகிக்கொண்டாய். இனி என்ன, உன்னால் எதையும் சமாளிக்க முடியும். உனக்குள் தெய்வ பலம் அதிகரித்து விட்டது தங்கமே. இனி நீ தொட்ட காரியம் தொடங்கிவிடும். எடுத்த செயலை நிச்சயமாக உறுதியோடு முடித்து காட்டுவாய். உன் பாதை சரியாக இருக்கும்போது உன்னுடைய பயணமும் வெற்றி அடையும். உன்னுடைய விதியை வீழ்த்தி உன்னை வெற்றி பாதையில் உன் அப்பன் முருகன் நான் உன்னை கொண்டு செல்வேன் தங்கமே. உன்னுடைய மனதில் என் மேல் நம்பிக்கை பிறந்து விட்டது அல்லவா? இனி உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தும் ஜெயமே. நீ இப்பொழுது எவ்வளவு கஷ்டத்தில் இருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். இந்த கஷ்டம் எல்லாம் விதியின் படித்தான் நடக்கின்றது. அந்த விதியையே மாற்றும் சக்தி உன் அப்பன் முருகனிடம் உள்ளது தங்கமே. உன் விதியை நான் சரியாக மாற்றி எழுதி கொடுக்கின்றேன். இனி உன் விதிப்படி சந்தோஷம் மகிழ்ச்சியாய் தென்றலாய் வந்து வீசும். கஷ்டமெல்லாம் இன்னும் கொஞ்ச காலம்தான். என்னை நம்பு. யார் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் உனக்கு துணையாக எப்போதும் நான் இருப்பேன். உன் வாழ்க்கையில் நிறைய சிக்கல்களை பார்த்துவிட்டு இனிமேல் அப்படியெல்லாம் உனக்கு நடக்காது தங்கமே. நீ வாழப் போகின்ற வாழ்க்கை கனவில் கூட நினைத்து பார்த்திருக்க மாட்டாய். அப்படிப்பட்ட ஒரு இனிமையான வாழ்க்கைத்தான் அப்பா உனக்காக தயார் பண்ணி கொண்டு இருக்கின்றேன். நீ பொறுமையாக இதுவரை இருந்ததற்கு பரிசாக உனக்கு இனிப்பான நிகழ்வுகளை நிறைய நடத்தி தருவேன் தங்கமே. இன்றைய சூழ்நிலையை வைத்து நாளைய வாழ்க்கையை நீ முடிவு செய்யாதே. உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் நிகழ்த்த அப்பாவிற்கு அரை நொடி போதும்.
இனி எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்த மாதிரியே அமையும். என்னை நம்பு, கூடிய விரைவில் அந்த மாற்றத்தை நீ காண்பாய். வெற்றி மேல் வெற்றி உன்னை வந்து சேரும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.